எல்லாருக்கும் உணக்கங்க எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் டு இன்ஸ்டபிளீஸ் அகடமி சார் டிஎன்பிசி குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணுறதுக்கு இந்த ஒரு மெட்டீரியல் மட்டும் படைத்தா போதுமா இந்த ஒரு கேள்வியை நீங்கள் மட்டும் இல்லை மதிப்பிற்குரிய நிறைய பேர் இந்த கேள்வியை நம்மகிட்ட ரெகுலராக கேட்பாங்க எஸ்பெஷலி நம்மட்ட மெட்டீரியல் வாங்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொருவரும் கேட்ட ஒரு கேள்வி பொதுவாக கேட்ட கேள்வி நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்புடின்னா சார் இந்த மெட்டீரியல் வந்து இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் சரிங்களா ஸோ குரூப் ஃபோர் சிலபஸ்லேருந்து சமைச்சர் புத்தகங்கள்லேருந்து பிவைக்கியூலருந்து ஸோ எங்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியாக இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம் ஒரு முயற்சியாக எடுத்து கொடுத்துருக்குறோம் நீங்கள் படிக்கிறதை படிங்க சைடு பை சைடு இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஜஸ்ட் ஆட் அப் வித் யுவர் ஆடு வித் யோர் ப்ரிப்பரேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்ன இருக்குதோ அதை நம்ம சொல்லிடணுங்க அதுதான் கரெக்டு பசங்களை என்ன பண்ணுவாங்க ரைட் ஓகே இன்னும் ஓப்பனாக சொல்லணுன்னா இது மட்டும் படித்தா போதும் கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தால் மேபி இன்னும் கூட அதிக பேர் வாங்கியிருந்துருக்கலாம் ஆனால் அது தப்பு சரிங்களா இதை மட்டும் படித்தா கிளியர் பண்ணிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா இதை மட்டும் படித்தா கிளியர் பண்ண முடியாது சரிங்களா ஒரு எக்ஸாமினேஷன் நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்னா ஷூராக இப்போ நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன்ஸ் கிளியர் பண்ணோம் அப்படின்னா அது ரிலேட்டட் புக்ஸ் வேணும் போய் என்சிஆர்டி புத்தகங்கள் இது ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷனாக ஸோ அந்த ஸ்டேட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிஎன்பிஎஸ்சியாக நமக்கு சமைச்சுகிற புத்தகங்கள் ஸோ அந்த புத்தகங்கள் வேணும் அந்த புத்தகங்களில் நம்ம கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ஸோ அதிலிருந்து நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் வாங்கி அதை நம்ம ரிவைஸ் பண்ணலாம் இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சிக்கலாம் இப்போ ஸ்கூல் புக்ஸில் நம்ம கன்டென்ட் கண்டெண்டாக இருக்கும் ஆனால் மெட்டீரியலில் லைன் பைன் லைன் பைன் லைன் லைன் பை லைன் ஸோ மாதிரி எம்சிக்கு மாதிரி நம்ம ஈஸியாக பண்ணலாம் நம்ம ஈஸியாகவே நம்ம அதை ரிவைஸ் பண்ணிக்கலாம் குக்கரை யூஸ் பண்ணிக்கலாம் அதே போல் டெஸ்ட்டு போட்டு பார்க்கணாலும் டெஸ்ட்டு போட்டு பார்த்துக்கலாம் ஸோ இதுதான் ஸோ இந்த மெட்டீரியலுக்கான யூஸ் பார்த்தீங்கன்னா ஸோ இம்பார்ட்டண்ட்டாக செலக்டடாக கொடுத்துருக்குறோம் ஒரு முயற்சியாக கொடுத்துருக்கோம் நீங்கள் படிக்கிறது படிங்க பை சைடு ஃபாலோ பண்ணிக்கலாம் இப்போ எக்ஸாமினேஷனுக்கு லாஸ்ட் ஒரு இருபத்தெட்டு நாள் இருபது நாள் இருக்கு இல்லை ஒரு வாரம் இருக்குது அஞ்சு நாள் இருக்குது ரெண்டு நாள் இருக்குது ரைட் ஓகே இப்போது நம்ம வந்து இந்த மாதிரி நேரத்தில் நம்மளுடைய ஒரு பெஸ்ட்டு கொடுக்கணும் அது என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன் இந்த வீடியோ பதிவை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரை என்னென்னா எதுவுமே படிக்காம போய் எக்ஸாம் எழுதுறதுக்கு ஏதாவது நம்ம படிச்சுட்டு போய் எழுதலாம் என்னோட பெஸ்ட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பெஸ்ட்டை கொடுத்தேன் அதாவது பாஸ்ட் இஸ் பாஸ்ட் நான் படித்தேன் படிக்கல அப்படிங்கிறத அதை விட்டுடலாம் பாஸ்ட்டை விட்டுடலாம் ஸோ இதுக்கு மேலே தான் நம்ம உட்காந்து படிக்கணும் ஓகே அப்போ நெக்ஸ்ட் எக்ஸாம் தான் நம்ம வந்து நல்ல அட்டெம்ட் கொடுக்க முடியும் ஸோ இப்போ இருக்கிற இந்த டியூரேஷனில் இருக்கிற இந்த டியூரேஷனில் என்னால் எவ்வளோ பெஸ்ட்டு முடியுமோ கொடுக்கணும் அப்போது இந்த ஒரு இருக்கிற ஒரு அவைலபிள் டியூரேஷனை வேல்யூபிளாக நான் மாற்றணும் ஸோ நான் என்ன பண்ணணும் ஸோ இது போல் இம்பார்ட்டண்ட் மெட்டீரியல்ஸ் வாங்கி படிக்கலாம் அது எதுவுமே படிக்காமல் என்னென்னமோ உட்காந்து படிக்கிறது பதிலாக ஒரு ப்ராப்பராக ஒரு மெட்டீரியல் வாங்கி அட்லீஸ்ட் ஒரு பாஸ் ஆகிற அளவுக்காச்சும் நம்ம இது பண்ணலாம் ஸோ அது மாதிரி இந்த மெட்டீரியல் யூஸ் ஆகும் அதே போல் நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னாலும் ரிவிஷன் பண்ணுறதுக்கு இந்த மெட்டல் யூஸ் ஆகும் படிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் கவர் பண்ணுறதுக்கு இந்த மெட்டல் யூஸ் ஆகும் இது போன்ற மெட்டீரியல்ஸ் யூஸ் ஆகும் ஸோ இதுதான் வந்து விஷயம் ஸோ இது மட்டும் படித்தா கிளியர் பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ரைட் ஓகே அவங்க அவங்க கேட்குறாங்க வி ஷுட் வேல்யூ தட் கொஸ்டின் அண்ட் ஷுட் ஆன்சர் ஓகேங்களா எங்கள் கிட்ட அதுதான் சொல்லுவோம் நாங்கள் ஆட் அப் வித் இர் ப்ரிப்பரேஷன் இது ஒரு முயற்சி இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் எல்லாத்துலேருந்தும் செலக்டடாக எடுத்துருக்குறோம் யூஸ் பண்ணிக்கோங்க அவ்வளோதான் ஆனால் இது மட்டும் படித்தால் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை சரிங்களா என்ன என்ன விஷயமோ அதை நம்ம சொல்லிடணுங்க அதாவது ஒப்பனாவே நான் சொல்றது மறைக்கலை ஒரு நாளைக்கு வந்து ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் நம்ம கால் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க அதுல மோஸ்ட்லி வந்து இருபது பேர் இந்த கேள்வி கேட்பாங்க மீதி இருக்கிற அந்த ஒரு இருபத்தஞ்சு பேர் கால் பண்ணுறாங்கன்னா ஒரு இருபது பேர் நம்மகிட்ட அந்த ஒரு கேள்வி கேட்பாங்க இது மட்டும் படித்தா போதுமா இப்ப இந்த மீதி இருக்கிற அஞ்சு பேருக்கு இந்த விஷயம் தெரியுமா என்னன்னு தெரியல ரைட் இது ஓகே இம்பார்ட்டன் மெட்டல் கொஷ்டன் கொடுத்துருக்காங்க நம்ம ஜஸ்ட் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துப்பாங்களோ நினரில்லை ஆனால் அந்த இருபது பேரில் அந்த இந்த இருபது பேர் இந்த கொஷின் கேட்பாங்க இது மட்டும் படித்தா போதுமா இல்லை சார் நீங்கள் படிக்கிறது படிங்க சைடு பை சைடு ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னா அந்த இருபது பேரில் ஒரு அஞ்சு பேர் வாங்குவாங்க புரிதுங்களாங்க ஸோ இந்த இருபது பேரில் அஞ்சு பேர் வாங்க மீதி பேர் இது மட்டும் படித்தால் போதுமா அது போல் மெட்டீரியல்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி அதுதான் அவங்களுடைய ஒரு இதாக இருக்குது அவங்க வந்து வாங்க மாட்டாங்க சரிங்களா அதை பற்றி கவலை இல்லை அதை பற்றி கவலை இல்லைங்க எங்கே இந்த மெட்டீரியல்ஸ் மூலமாக இது ஒரு ப்ராஃபிட்டுக்கானதே இல்லைங்க இது ஒரு முயற்சி மாணவர்கள் அதாவது இந்த தடவை ஒரு சக்ஸஸ் ரேட் காட்டணும் அப்படிங்கிறனால தான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ண முடியுமோ எங்களால் நாங்கள் ஒரு ஒரு முயற்சியாக கொடுத்துருக்குறோம் ஒரே வாரத்தில் சொல்லமுனால் மிகப்பெரிய ஒரு முயற்சியாக கொடுத்துருக்கோம் பல ட்ரபுள்ஸை தாண்டி தான் பல ட்ரபுள்ஸ் மீன்ஸ் பர்சனல் ட்ரபுள்ஸே சரிங்களா மேனேஜ்மெண்டில் இருந்து இதுக்கான ஃபினான்ஸில் இருந்து எல்லாமே ஒரு மெட்டீரியல் ரெடி பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க அதுக்கான ரெஸ்பெக்ட் ஸ்டாஃப் போட்டு சரிங்களா அதை வந்து அனலைஸ் பண்ணுறது பல விஷயங்கள் இருக்குது அதெல்லாம் எதுக்கு பண்ணோம் இப்போ நல்லா ரீச் ஆயிடுச்சு அது வந்து ரொம்ப பெருமையாக தான் இருக்குது நல்லா ரீச் ஆயிடுச்சு சந்தோஷம் அதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ டு ஆல் தேங்க்யூ மில்லியன் ஆல் தேங்க்யூ ஸோ மச் பட் அவ்வளோ உழைப்பு போட்டிருக்கோம் ஸோ இது அமௌண்ட்டுக்காக கிடையாது இப்போ அமௌண்ட்டு வாங்கியாது எவ்வளோ அது ஆனால் அதுவே சார் நான் குரூப் ஃபார் எக்ஸாம் படிச்சுட்டு இருந்தேன் உங்கள் மெட்டீரியலும் யூஸ் ஆகிடுச்சு எனக்கு நான் கிளியர் பண்ணிவிட்டேன் அப்படின்னு சொன்னால் அது வரலாற்றில் நிற்கும் என்னஸ்ட் வரலாற்றில் நிற்கும் புக்கு ஐநூறு பக்கம் கிட்டேங்க புக்கோட வெயிட்டு ஒரு கிலோக்கு மேல் அவ்வளோ பெரிய புத்தகம் சரிங்களா அது சார் அது நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்தாலே உங்களுக்கு நானூறுவாக்கு மேலே வருங்க ஏன்னா அந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஃபைன் குவாலிட்டி டாப் குவாலிட்டி அந்த அந்த புக்கை வாங்கின எல்லாருக்குமே தெரியும் சரிங்களா ஆல்ரெடி புக்கு வாங்கினவங்க தான் நமக்கு வந்து நிறைய இடத்துல சஜஸ்ட் பண்ணி இருக்குது ஆர்டர் நமக்கு இப்போது பொறுத்த வாங்கினவங்களே நமக்கு வந்தால் சஜஷன் அப்போ அளவுக்கு இருக்குது மெட்டல் பார்த்துக்குங்க ஸோ இப்போ லாஸ்ட்டு ஒரு இருபத்தெட்டு நாள் இருக்குது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா எதுவுமே படிக்காமல் அக்கா சா படிக்கிறது பதிலாக இது இது போல் ஒரு மெட்டீரியல் வாங்கி படிக்கலாம் இப்போ ஒரு தேர்ட்டி டேஸ் இருக்குது நம்ம ஸ்டெடி பிள்ளும் கொடுத்துருக்குறோம் நீங்கள் சைடு பை சைடு படிக்கிறது படிங்க இந்த மெட்டீரியலும் பார்த்துக்கோங்க ஓகேங்களாங்க ஸோ தேங்க் யூங்க தேங்க்யூ ஸோ மச்